Welcome to Madras Cranny. Karuveppillai Kuzhambhu எப்படி வைக்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை வதக்கிடுங்க. அது ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குங்க. மூடி வச்சு தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், சாம்பார் மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் நம்ம ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு கப் அளவு புளி தண்ணி எடுத்து இந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கோங்க. கொதிக்க விடுங்க நல்லா. எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக வெல்லம் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் கொதித்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.